அதே போல் நபிகள் நாயகம் காலத்துல வந்து இந்த hadees ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது செய்தியாக அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டது. இரண்டு கிராமவாசிகள் வர்றாங்க. கிராமவாசிகள்னா யாரு? ஒரு ஊரை சுத்தி உள்ள கிராமம் இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் தான் கிராமம்னு சொல்லுவாங்க, ஆராபிகள் சொல்லுவாங்க. அப்ப ஆராபிகள் என்ன செய்யறாங்க, வந்து சொல்றாங்க, நாங்க வந்து நேற்று ராத்திரி பிற பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, நீங்க நோன்பை விடுங்க. எல்லா மக்களும் என்ன செய்யறாங்க, பிற பார்க்காம பகல் நேரத்தை அடைஞ்சிடறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து அந்த முப்பதாம் ராத்திரி பிறையை தேடுறாங்க. பிறை வந்து அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, அவங்களுக்கு பிறையை பார்த்த தகவலும் கிடைக்கல. அப்ப எல்லா மக்களுமே மறுநாள் நோன்பு வச்சிடறாங்க, முப்பதாம் நாள் நோன்பு வச்சிடறாங்க. நோன்பு வச்சவொடனே ரெண்டு அகலாபிகள் கிராமவாசிகள் வர்றாங்க. கிராமவாசிகள் வந்து என்ன செய்யறாங்க, பகல் நேரத்துல வந்து அல்லாஹ் தூதர் நாங்க நேத்து ராத்திரி பிறை பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. பிறை பார்த்தோம்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் மக்கள் எல்லாரையும் நோன்பை விட சொல்றாங்க. அப்ப பிறை தகவல் கிடைச்ச நோன்பை விட சொல்றாங்க. இந்த பிறை தகவல் எங்கிருந்து வருது? அது வந்து பக்கத்துல கிராமத்திலிருந்து என்ன செய்யுது வருது. அப்ப சிரியாவுல பார்த்த பிறை மதீனாவுக்கு வரும்போது இப்னு அப்பாஸ் சொல்றாரு, நபிகள் நாயகம் எங்களுக்கு நாங்க நாங்க தான் பார்ப்போங்கிறாங்க. அப்ப தூரமான நாட்டில இருந்து வரும்போது என்ன செய்றாரு, பிறை தகவல் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். நபிகள் நாயகத்தை காரணம் நபிகள் நாயகம் இப்படிதான் சொன்னாங்கிறாங்க. அதே நேரத்தில் பக்கத்து கிராமத்திலிருந்து வரும்போது என்ன சொல்றாங்க, நபிகள் நாயகம் நீங்க என்ன செய்யுங்க, மக்கள் நோன்பை விட சொல்றாங்க. அப்ப இந்த hadees நமக்கு தெளிவா காட்டுது, தூரமான பகுதிகளில் பிறை பார்க்கப்பட்டால் அந்த தகவல் நமக்கு கிடையாது, மார்க்க சட்டம் கிடையாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவசியம் கிடையாது. நம்முடைய பகுதிகளில் பார்க்கப்பட்டால் நம்ம என்ன செய்யணும், அந்த தகவலை ஏற்றுக்கொள்ளலாம். இப்ப என்ன சந்தேகம் ஏற்படும்? அப்ப ஏன் நம்முடைய பகுதி எத்தனை கிலோமீட்டர்? அது வந்து பத்து கிலோமீட்டரா, பதினஞ்சு கிலோமீட்டரா, இருபது கிலோமீட்டரா, அது நூறு கிலோமீட்டரா, ஐநூறு கிலோமீட்டர் என்ன செய்யும், நமக்கு வந்து ஒரு கேள்வி ஏற்படும். இதை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, மார்க்கம் என்பது தெளிவானது. சில விஷயங்கள் நபிகள் நாயகம் சொல்லாம விட்டுருக்காங்க. ஏன் சொல்லாம விட்டுருக்காங்க? நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, நான் உங்களுக்கு எதை சொல்லவில்லையோ அதில் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. தரூனி அலாமா தரத்துக்கும், சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லாம விட்டுருக்கேன். ஏன் சொல்லாம விட்டுருக்கேன்? உங்களுக்கு அதில் நன்மை இருக்கு நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப மார்க்கத்துல வந்து எல்லாம் தெளிவு. சில விஷயங்கள் நபிகள் நாயகம் சொல்லாம விட்டதுடைய நோக்கம் நம்முடைய நன்மையை கருதி நமக்கு சில விஷயங்கள் என்ன செய்றாங்க, சொல்லாம விட்டுருக்காங்க. இப்ப உதாரணமாக பயண தொழுகை இருக்குது. பயண தொழுகை வந்து நாம இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அப்பால போகணும்னு வச்சுக்கிடுங்க, நாம என்ன செய்யலாம், சுருக்கி சேர்த்து தொழுதுக்கலாம். எத்தனை நாளைக்கு?
நபிகள் நாயகம் சொல்லல. நபிகள் நாயகம் சொல்லாத ஒண்ணு எவனாவது சட்டமாக்க முடியுமா? பதினெட்டு நாளைக்கு நீ சுருக்கி தொழுதுக்க, இருபது நாளைக்கு சுருக்கி தொழுக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப நபிகள் நாயகம் பயண தொழுகை ஒரு வெளியூரில் இருந்தால் எத்தனை நாட்களுக்கு சுருக்கி தொழுதா நபிகள் நாயகம் சொல்லல. அப்ப நமக்கு என்ன கிடைக்குது? ஒருவன் வெளியூர்ல எத்தனை நாள் இருந்தாலும் அதை அவன் சொந்த ஊராக ஆக்காத வரைக்கும் அவன் செஞ்சுக்கலாம், சுருக்கி சேர்த்து தொழுதுக்கலாம். இது நபிகள் நாயகம் இஸ்லாம் தெளிவுபடுத்தப்பட அர்த்தம் கிடையாது. நபிகள் நாயகம் மக்களுக்காக நன்மை இருக்குது என்பது சில சில விஷயங்கள் சொல்லாமல் விட்டுருக்காங்க. அப்ப மார்க்கம் தெளிவா சொல்லுது, தூரமான பகுதியிலிருந்து வந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, பக்கத்து பகுதியிலிருந்து வந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், அதுமாதிரி பிறையை பார்க்காம ஆரம்பிக்க கூடாது என்றெல்லாம் சொன்ன நபிகள் நாயகம் இந்த பிறை தகவலை எவ்வளவு தூரத்திலிருந்து வந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எல்லை நமக்கு என்ன செய்யல, சொல்லல. எது கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, எது கூடுன்னு நமக்கு என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி வந்து அபூதாவுதுல திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, அறுநூத்தி முப்பத்தி மூன்றாவது செய்தி. திர்மிதியில வந்து அறுநூத்தி முப்பத்தி மூன்றாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் சொல்றாங்க, அஸ்ஸௌமு யௌம தஸூமூன், மக்கள் நீங்கள் என்றைக்கு நோன்பு வைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நோன்பு. வல் ஃபித்ரு யௌம துஃப்திரூன், நீங்கள் என்னைக்கு பெருநாள் தீர்மானிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் பெருநாள். வல் அல்ஹா யௌம துலஹூன், நீங்கள் என்றைக்கு ஹஜ் பெருநாள் தீர்மானிக்கிறீங்களோ அதான் ஹஜ் பெருநாள். இந்த விஷயத்துல மக்களுடைய அதிகாரத்தில் ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் விடுறாங்க. மக்களுக்கு விடப்பட்ட அதிகாரம் எது? வெளிநாட்டு பிறை ஏத்துக்கலாமா? அது கூடான hadees ல வந்துச்சு. பிறைய பார்க்காம ஆரம்பிக்கலாமா? அது கூடான hadees ல வந்துச்சு. அப்ப மக்களுக்கு விடப்பட்ட அதிகாரம் வந்து எவ்வளவு தூரத்தில் இருந்து வந்தால் நாம பிறை தகவலை ஏற்றுக்கொள்ளலாம். நாம தீர்மானிக்கக்கூடிய எல்லை வந்து எந்த quran வசனத்துக்கும் மாற்றமா இருக்கக்கூடாது, எந்த hadees க்கும் மாற்றமா இருக்கக்கூடாது. அப்ப மக்கள் ஒன்றுபடவும் செய்யணும். அப்ப அந்த அடிப்படை நம்ம என்ன செய்யறோம்? தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலிருந்து வந்தாலும் நாம ஏற்றுக்கொள்ளலாம். இது ரசூலுல்லாஹ் சொன்ன எல்லை கிடையாது. நாம மக்கள் தீர்மானிக்கிறாங்க தமிழ்நாடுன்னு சொல்லி. ஏன் கேரளாவை ஏற்றுக்கொள்ள வேண்டியான? கேரளாக்கள் மக்கள் ஒன்றுபடுவது என்று சொன்னால் கேரளாவில் உள்ளவங்க இங்க உள்ள ஒன்றுபடணும், இங்க உள்ள தகவலை ஏற்றுக்கணும், இங்க உள்ள எல்லா மக்களும் கேரளாவை ஏற்றுக்கணும். நம்மள திணிக்கிறது கிடையாது. அல்லாஹ்வா ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். டெல்லியில உள்ளவங்க நம்ம தகவலை ஏற்றுக்க மாட்டாங்க, நம்ம செய்ய மாட்டோம், டெல்லியில உள்ள தகவலை ஏற்றுக்க மாட்டோம். இப்படிதான் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். அப்ப மக்கள் ஒன்றுபடுவது என்பது நாமளா கொண்டு போய் திணிக்கிறது கிடையாது. எல்லாமே என்ன செய்யணும்? ஒன்றுபடணும். அது hadees க்கு மாற்றமா என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இப்ப தமிழ்நாட்டுல எங்க பிற பார்த்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்றோம் பாருங்க. இது எந்த இது எந்த அடிப்படையில? இது மக்கள் தீர்மானித்தது. நபிகள் நாயகம் மார்க்கத்தை என்ன செய்றாங்க, இதுக்கு அதிகாரம் கொடுக்கிறாங்க. இது எந்த quran வசனத்துக்கும் மாற்றம் கிடையாது, இது எந்த hadees க்கும் மாற்றம் கிடையாது.
அப்ப மக்கள் கேரளாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தீர்மானிச்சா நீங்க ஒத்துக்கிடுவீங்களா? அப்படி வரும்போது ஒத்துக்கிடுவோம். கேரளா தமிழ்நாடு வருது, இப்ப அப்படி இல்ல. கேரளா என்ன செய்ய மாட்டாங்க, தமிழ்நாட்டை ஏத்துக்க மாட்டாங்க. அதே நேரத்துல சவுதி அரேபியான்னு சொல்லும் போது தூரமான பகுதி ஆகும் போது அது quran சுன்னாக்கு மாற்றம். அப்ப என்ன கிடையாது, எப்படி கேள்வி கிடையாது. தமிழ்நாடு ரசூலா சொன்னாங்களா? தமிழ்நாடு ரசூலா சொல்லவில்லை. தமிழ்நாடு என்று ஒன்றுபடுவது எந்த quran உக்கும் மாற்றம் இல்லை, எந்த hadees உக்கும் என்ன கிடையாது, மாற்றம் கிடையாது. இப்போ ஒரு கேள்வி கேட்பாங்க, சரிங்க நீங்க தமிழ்நாடு சொல்லிட்டீங்க, ஆந்திரா பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊருக்கார ஆந்திராவை ஏத்துக்கிறதா கன்னியாகுமரியில பார்த்து ஏத்துக்கிறதா? இப்படி ஒரு கிறுக்குத்தனமான கேள்வி கேட்பாங்க. இந்த கேள்வி எங்கேயும் கேட்க முடியும். எப்படி கேட்க முடியும்? இந்தியா வச்சுக்கிடுவோம், பாகிஸ்தான் பக்கத்துல ஒரு ஊர் இருக்கும், அவன் என்ன செய்வான், இந்தியாவுல கன்னியாகுமரியில பார்த்து ஏத்துக்கிறதா பாகிஸ்தான் பக்கத்துல உள்ள ஊரை ஏத்துக்கிறதா? சரி, இப்ப ஆசியா கண்டம் வச்சுக்கிடுவோம். இப்ப கேள்வி கேட்பான், என்ன ஆசியா கண்டத்துல பார்த்தா ஏத்துக்கணும்? அப்ப ஆசியா கண்ட ஒரு ஒரு நாடு என்ன செய்யும், ஐரோப்பா கண்டத்துல பக்கத்துல இருக்கும். அவன் கேட்பான், ஐரோப்பா கண்டத்து பக்கத்து நாடு இருக்குது, ஆசியா கண்டத்துல எங்கேயோ ஒரு நாடு, இப்படி இப்படி என்ன செய்யும்? இந்த கிறுக்குத்தனமான கேள்வி எப்படி வந்தாலும் வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் ஏன் அவன் சொல்றீங்க, அவன் அல்லாஹ்க்கு அவர் சொன்ன வச்சுக்கிறீங்க, ஏன் அல்லாஹ் அவருங்கிறீங்க? இப்படி ஏதாவது ஒரு கேள்வி என்ன செய்யும், மனுஷனை தானே அவருங்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஒரு கேள்வி என்பது இது வந்து ஒரு உண்மையை தீர்மானிப்பதற்குரிய கேள்வி கிடையாது. அப்ப நபிகள் நாயகம் மக்கள் எல்லையை தீர்மானிக்கலாம், அதிகாரத்தை கொடுத்திருக்காங்க, அது மார்க்கத்துக்கு மாற்றமா இருக்கக்கூடாது. அப்ப தமிழ்நாடு என்று தீர்மானிக்கும் போது அதற்கு கட்டுப்பட்ட தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் இருக்க வேண்டும். இதை மார்க்கத்துடைய ஒரு சட்டம். அடுத்து என்ன கேள்வி கேட்பாங்க, அப்ப நீங்க வந்து தொழும்போது மட்டும் நீங்க ஏன் அட்டவணை போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்புக்கு சொன்ன மாதிரி தொழுகைக்கு சொல்லல. நோன்புக்கு என்ன சொன்னாங்க, பிறைய கண்ணால பார்த்து தான் நோன்பு வைக்கணும், பிறைய கண்ணால பார்த்து தான் நோன்பை விடணும், கண்ணால பார்க்காம நோன்பு வச்சிடாதீங்க, கண்ணால பார்க்காம நோன்பை விட்டாதீங்க, இப்படி சொன்னாங்களா இல்லையா? அந்த மாதிரி ரசூல் எதுக்கு சொல்லல, தொழுகைக்கு சொல்லல. சூரியன் உச்சிக்கு வரும்போது தொழுங்கன்னு சொன்னாங்க. உச்சிக்கு வருவதை பார்த்தால் தான் தொழ வேண்டும், பார்க்காவிட்டா தொழவே கூடாது அப்படியே சொல்ல சொல்லல. பிறைய பார்த்து நோன்பு வைங்க, பிறைய பார்த்து நோன்பு விடுங்க, ரெண்டு வார்த்தையும் பார்த்து வச்சிருங்க, நாம உலகத்தை எங்க பார்த்தாலும் ஏத்துக்கிடுவோம். ஆனா ரசூல் என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி தொழுகைக்கு சொல்லல. சூரியன் உச்சிக்கு வந்தா நீங்க என்ன செய்யுங்க, உச்சி சாஞ்சிட்டா லுகர் தொழுங்க, அதே மாதிரி சூரியன் மறைஞ்சா மகரிப் தொழுங்க, செவ்வானம் மறையும் போது இஷா தொழுங்க அப்படின்னாங்க. நபிகள் நாயகம் காலத்துல என்ன செய்யறாங்க, அவங்க வந்து சூரியனை வந்து அவங்க முறையில கணிச்சிருக்கிறாங்க. எப்படி கணிச்சாங்க, ஒரு பொருளுடைய நிழல் வந்து சூரியன் சாயும் போது அவங்க லுகர் தொழுதாங்களா, ஒரு பொருளுடைய நிழல் அதே அளவுக்கு வரும்போது, இப்போ ஒரு பேனாவை நட்டி வைக்கிறோம், அதனுடைய நிழல் அதே அளவுக்கு வந்துச்சுன்னா, ஒரு மரம் இருக்குது, ஒரு மரத்துடைய நிழல் அதே அளவுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்க, நீங்க வந்து என்ன செய்யுங்க, அசல் தொழுங்கன்னு சொன்னாங்க. நபிகள் நாயகம் காலத்துல வந்து அவங்க பல இந்த மாதிரி பிறைய சூரியனை கண்ணால பார்த்து தான் செய்யணும்னு சொல்லல. சூரியன் உச்சிக்கு வரும்போது தொழுங்க. உச்சிக்கு வரும் என்ன செய்யலாம், நபிகள் நாயகம் விதத்தை சொல்லாதனால அது விஞ்ஞான அடிப்படை கணித்துக் கொள்ளலாம். இது மார்க்கத்துக்கு எதிரானது கிடையாது. நபிகள் நாட்டு உத்தரவு போடல. பிறைக்கு எப்படி உத்தரவு போட்டாங்க? கண்ணாலத்தான் பார்க்கணும் உத்தரவு போட்டாங்க. தொழுகைக்கு எப்படி உத்தரவு போடல? சூரியன் மறைஞ்சா தொழுங்கன்னாங்க. அப்ப சூரியன் மறைவதை கண்ணால் பார்த்தாதான் தொழுன்னு சொல்லல. அப்ப நம்ம என்ன செய்வோம்? சூரியன் மறைவதை நம்ம என்ன செய்வோம்? கஞ்சான அடிப்படை கணித்துக் கொள்ளலாம். நபிகள் நாயகம் காலத்துல வந்து பல நாட்கள் சூரியன் நாங்கள் பார்க்கவே இல்லை, மழை பொழிந்து கொண்டே இருந்த hadees ல வருது. உதாரணமா வந்து புகாரில ஆயிரத்தி பதிமூணாவது hadees ல வருது, ஆறு நாள் நாங்க என்ன செய்யல, சூரியனையே பார்க்கல. அப்ப ரசூலா எப்படி தொழுதுருப்பாங்க? அவன் கணிச்சு தான் தொழுதுருப்பாங்க. தஜ்ஜால் வரும்போது முதல் நாள் எப்படி இருக்கும்? ஒரு வருஷம் மாதிரி இருக்கும். அப்ப எப்படி தொழணும்னு கேட்கறாங்க. நீங்க கணிச்சு தொழுதுக்கிடுங்க ரசூலா என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப தொழுகைக்கு இந்த சட்டம் கிடையாது. தொழுகைக்கு ரசூலா என்ன செய்யல, நீங்க சூரியனை கண்ணால தான் பார்க்க நமக்கு உத்தரவு போடல. ஆனா நோம்புக்கு அப்படி உத்தரவு போட்டாங்க. இதுதான் வித்தியாசம். இப்ப நாம என்ன செய்யறோம்? நாம தெளிவாக நாம quran சுன்னாவை எடுத்து வச்சிருக்கிறோம். உங்களுக்கு இதுல என்ன சந்தேகம் இருக்கு நீங்க என்ன செய்யலாம், அதை கேள்வியாக கேட்கலாம். இது இன்னொரு விஷயம், அரஃபா நோன்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அரஃபா நோன்பு என்ன விளங்குறாங்க? அரஃபா நோன்பு என்பது வந்து துல்ஹஜ் பிறை ஒன்பதுல வைக்கக்கூடிய நோன்பு அரஃபா நோன்பு. அரஃபா நோன்பு துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் மனுஷன் வைக்கிறோம். ஏ நிறைய பேர் என்ன தெரியுமா விளங்குறாங்க? அரஃபா நோன்புன்னு சொன்னா ஹாஜிகள் அரஃபாவில கூடி இருப்பாங்களா இல்லையா, அப்ப வைக்கிற நோன்புன்னு விளங்குறாங்க. அப்படி கிடையாது. நீங்க எந்த நோன்பு வச்சாலும் பிறைய பார்த்தா வைக்கணும். ஹஜ்ஜுக்கு நாம என்ன செய்யணும்? பிறைய பார்க்கணும். நம்ம சொல்லி காட்டணுமா இல்லையா? எஸ் அலூனக அனில் அஹில்லா, நபிய பிறைகளை பற்றி கேட்கிறார்கள். குல்ஹிய மவாகீத்து லின்னாசி வல் ஹஜ்ஜி, அந்த பிறைதான் மக்களுக்கும் காலம் காட்டி ஹஜ்ஜுக்கும் என்னது காலம் காட்டி அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப அரஃபா நோன்பு என்பது அதுக்கு அரபா அரஃபா நோன்புன்னு ஏன் பேர் வந்துச்சு? ஹாஜிகள் வந்து துல்ஹஜ் பிறை ஒன்பதுல அரஃபா தங்கணும். ஹாஜி அல்லாதவங்க என்ன செய்யணும்? துல்ஹஜ் பிறை ஒன்பதுல நோன்பு வைக்கணும். அப்ப ஹாஜிகளுக்கு துல்ஹஜ் பிறை ஒன்பது எப்போ வருமோ அவங்க அன்னைக்கு அரஃபா தங்குவாங்க. ஹாஜி அல்லாதவங்க துல்ஹஜ் பிறை ஒன்பது என்னைக்கு வருமோ அவங்க அன்னைக்கு நோன்பு வைப்பாங்க. அப்ப ஏன் அந்த நோன்புக்கு அரஃபா நோன்புன்னு பேர் வந்துச்சு? அந்த துல்ஹஜ் பிறை ஒன்பதுல ஹாஜிகள் அரஃபாவில் தங்க வேண்டும் என்ற நிகழ்ச்சி இருக்கிறதுனால அந்த நிகழ்ச்சியை வச்சு பேர் வந்துச்சு. இப்ப உதாரணமா ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் சொல்றோம். ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம். சுதந்திர தினத்துல வந்து நம்ம என்ன செய்வோம்? கொண்டாடுவோங்கிறோம். அப்ப அமெரிக்கா சுதந்திர தினம் எப்போ கொண்டாடுவாங்க? அவங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு எப்போ அப்பதான் அவங்க என்ன செய்வாங்க? கொண்டாடுவாங்க. அப்ப ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் பேர் வச்சாச்சுல, அதனால வந்து இந்தியாவில் எப்ப கொண்டாடுறாங்களோ அப்பதான் அமெரிக்காவில் கொண்டாட சொல்ல முடியாது. அது வந்து ஏன் அந்த பேர் ஏன் வந்துச்சு? ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திரம் என்ற நிகழ்ச்சி நடந்ததினால் அந்த பேர் வந்துச்சே தவிர அது வந்து அன்னைக்கு தான் கொண்டாட அவசியம் கிடையாது. அந்த நாட்டுக்கு எப்போ ஆகஸ்ட் பதினஞ்சு வருதோ அன்னைக்கு அவங்க என்ன செய்வாங்க? கொண்டாடுவாங்க. அப்ப துள்ளுகட்சி பட ஒன்பது தான் நோன்பு வைக்கணும். நீங்க அரபி டிக்ஷனரி எடுத்து யௌம அரஃபான்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கிறீங்க, யௌம அரஃபா அப்படின்னு பாத்தீங்கன்னா அழகா போட்டிருப்பாங்க. அது தாசியுமின் தில்ஹிஜ்ஜா. இப்ப இந்த கணிப்பு கூட்டம் இருக்கா இல்லையா? இந்த கணிக்கிற கூட்டத்தை கேளுங்க. எப்ப நீங்க சவுதி அரேபியா முன்னாடியே கணிச்சிடுறீங்களே, அப்ப அரஃபா நோம்பு நீங்க சவுதியில ஹாஜிகள் கூடும் போது வைப்பீங்களா? நீங்க வந்து முன்கூட்டியே வச்சிருவீங்களா? நாங்க முன்கூட்டியே வச்சிருவோம். ஏன்பா முன்கூட்டியே வைக்கிறீங்க? அவங்க தப்பா செஞ்சிருக்காங்க. அப்ப என்ன மேட்ரு? இவங்க நிலைப்பாட்டுக்கு மாற்றமா வரும்போது அதை இப்ப சில ஆளுக்கு அறியாம கேட்கிறாங்க. ஹாஜி அரஃபாவில கூடும்போது நோன்பு வைக்கணும்னா உலகத்துல யாருமே வைக்க முடியாது. அமெரிக்கா எப்ப நோன்பு வைக்கும் போது ஹாஜி அரபா அரஃபா விட்டு வெளியே போகும்போது தான் அமெரிக்கா என்ன செய்வாங்க? பகல் நேரத்தை அடைவாங்க, ஃபஜ்ர் நேரத்தை அடைவாங்க. அப்ப ஹாஜி அரஃபா தங்கி இருக்கும்போது நோன்பு வைக்கணும்னு சொன்னா உலகத்துல ஒரு போதி மக்கள் செய்ய முடியாது, வைக்கவே முடியாது. அப்ப அரஃபா நோன்பு என்பது அர்த்தம் வந்து ஹாஜிகள் தொழுகச்சி பிறை ஒன்பது அவங்க கணக்குப்படி அரஃபாவில் இருப்பாங்க. நாம நம்ம தொழுகச்சி பிறை ஒன்பது எப்படி நம்ம என்ன செய்யணும்? நோன்பு வைக்க வேண்டும். தொழுகச்சி ஒன்பதுல அரஃபாங்கிற நிகழ்ச்சி நடைபெறுவதனால் அந்த நாளுக்கு அரஃபா நாள் பேர் வந்துச்சு, அந்த நோம்புக்கு அரஃபா நோம்புன்னு பேர் வந்துச்சு. அங்க கூடி இருக்கும் போதுதான் இந்த நோன்பு வைக்கணும் என்ன கிடையாது, அவசியம் கிடையாது. அதே மாதிரி உலகுக்கு ஒரே ஒரு சூரியன் தான் உலகுக்கெல்லாம், ஒரே ஒரு பாஷா தான் ஊருக்கெல்லாம் சொன்ன மாதிரி என்ன செய்வாங்க, ஒரே சூரியன் ஒரே சந்திரன் அப்படிம்பாங்க. இது ஒரு லாஜிக்கா? ரசூலா அப்படி சொன்னாங்களா? உலகுக்கெல்லாம் ஒரே சந்திரன் தான். அப்ப என்ன அர்த்தம்? இந்தியாவில சூரியன் உச்சி சாயும் போது சவுதி அரேபியாவுக்கு போன் பண்ணி, ஹலோ இந்தியாவில சூரியன் உச்சி சாஞ்சிருச்சு, நீங்க வந்து நுகர் தொழுங்க. என்னப்பா எங்களுக்கு உச்சி சாயலையே, ஒரே ஒரு சூரியன் தான் உலகுக்கெல்லாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஜும்மா நாள்ல ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்துல ஒரு அடியான் அல்லாட்ட கேட்டான்னு சொன்னா அது வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? அது நம்ம quran hadees ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த நேரம் இமாம் மெம்பர்ல ஏறினதுல இருந்து இமாம் தொழுது சலாம் குடிப்பதற்கு முடிய இடைப்பட்ட நேரம், இமாம் மெம்பர்ல ஏறி பயான் பண்ண ஆரம்பிக்கிறார் பாருங்க, அதுல இருந்து இமாம் தொழுது சலாம் கொடுக்கிறார் பாத்தீங்களா, அதுக்கு மற்றதுக்கு நபிகள் நாயகம் சொல்றாங்க. நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அது அத்தையாத்துல உள்ள நேரம், ஜும்மா தொழுகையில அத்தையாத்துல உள்ள நேரம் நமக்கு தெரியுது. இப்ப என்ன செய்யறோம்? ஜும்மால ஒரு நேரம் இருக்குது, உலகுக்கெல்லாம் ஒரே கட்டளை தான், உலகுக்கெல்லாம் ஒரே வெள்ளிக்கிழமை தான். அப்ப நம்ம அத்தகையாத்துல இருக்கும்போது வேகமா செல்ல எடுத்து சவுதி அரேபியா போன் பண்ணி, எங்க ஜும்மா நேரம் வந்துருச்சு, நீங்க துவா செய்யுங்க, நாங்களும் ஜும்மாவை தொழுகை, உலகுக்கெல்லாம் ஒரே ஜும்மா தான் அப்படி சொன்னா, இப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, எப்படி அல்லாஹ் தான் செய்கின்றான், இறைவனுடைய அடிவானத்து இறைவனுடைய கடைசி நேரத்துல உலகத்து வானத்துக்கு வர்றான், நீங்க அல்லாஹ் துவா செய்யுங்க, அல்லாஹ் என்ன கேட்டாலும் கொடுக்கறான்னு சொல்றாங்க. நமக்கு இறைவனுடைய கடைசி நேரம் வருது. இங்க சவுதி அரேபியாவுக்கு போன் பண்றோம், இல்ல ஜப்பானுக்கு போன் பண்றோம் காலை எட்டு மணி, இல்ல அமெரிக்காவுக்கு போன் பண்றோம், அவன் மதியம் மூணு மணில இருப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும், நீங்க வந்து அல்லாஹ் துவா செய்யுங்க, அல்லாஹ் கடைசி வானத்துக்கு வந்துட்டான். என்னப்பா அல்லாஹ் வந்து இறைவனுடைய கடைசி நேரம் இருக்கா இல்ல உலகத்துக்கெல்லாம் ஒரே நேரம் தான், நீங்க துவா செய்யுங்க, ரசூலா போட்ட கட்டளை ஒரே கட்டளை, இப்படி சொல்ல முடியுமா?
இது கிறுக்குத்தனமான வாதமா தெரியல. அப்போ உலகத்துக்கெல்லாம் ஒரே சூரியன் தான். அந்த சூரியன் அவன் அவனுக்கு என்ன செய்யும்? நேரத்தை காட்டும். உலகத்துடைய எப்ப அல்லாஹ் வந்து என்ன செய்வான்? உலகத்துடைய இரவினுடைய கடைசி நேரத்தில் அடிவானத்துக்கு வருவான். அவன் அவனுக்கு வரும்போது என்ன செய்யும்? அவன் அந்த அந்த நன்மையை அடைந்து கொள்வான். அது போன்று எல்லா மக்களும் என்ன செய்வாங்க? ஜும்மா நேரம் இருக்குது, எல்லா நாட்டுக்காரனும் கிடைக்கும். அவனவன் ஜும்மா தொழும்போது என்ன செய்வான்? அந்த நன்மையை பெற்றுக் கொள்வான். அது போன்று உலகத்துக்கெல்லாம் ஒரே சந்திரன் தான். அந்த சந்திரன் என்னைக்கு மக்களுக்கு மாசத்தை காட்டுமோ அதை வச்சு அவங்க என்ன செய்வாங்க? மாசத்தை ஆரம்பித்துக் கொள்வார்கள். இந்த அடிப்படையான சில விஷயங்கள் நாம தெளிவுபடுத்தி விட்டோம்.